ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கடைசி நேரத்தில் எல்லாமே தலைகீழா வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. குறிப்பாக கடைசி 5 இடங்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குது. நவம்பர் 22 இன்னைக்கான காலை நேர முடிவுபடி எந்தெந்த போட்டியாளர்கள் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, நேற்று இரவு வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசி இடத்துல ரம்யா இருந்தாங்க. ஆனா தற்பொழுது எல்லாமே தலைகீழா வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. அதாவது கடைசி இடமான 13வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 54,467 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து 12வது இடத்துல அமித் இருக்கிறாங்க. இவங்க 54,864 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 11வது இடத்துல ரம்யா இருக்கிறாங்க. இவங்க 54,923 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 10வது இடத்துல சுபிக்ஷா இருக்கிறாங்க. இவங்க 55,064 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 9வது இடத்துல பிரஜன் இருக்கிறாங்க. இவங்க 55,478 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 8வது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க 58,788 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 7வது இடத்துல கனி இருக்கிறாங்க. இவங்க 61,189 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 6வது இடத்துல கெமி இருக்கிறாங்க. இவங்க 61,257 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 5வது இடத்துல அரோரா இருக்கிறாங்க. இவங்க 72,651 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 75,900 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 3வது இடத்துல விக்ரம் இருக்கிறாங்க. இவங்க 1,13,562 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2வது இடத்துல பாரு இருக்கிறாங்க. இவங்க 1,19,369 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்துல திவ்யா கணேஷ் இருக்கிறாங்க. இவங்க 1,29,679 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கான காலை நேர ஓட்டிங் முடிவுல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அடுத்தடுத்து இந்த ஓட்டிங் முடிவுல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.